ஓம் நம ஓம் ஓம் நம ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய உன்னை அன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை மழலையில் அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேல் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூஜை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே வாத பித்த ஸ்லேட்டுமம் வகைக்கு நூறு நோய்கோளம் மனிதராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வழக்கிலும் அநேகமான பத்தியம் பாழும் நோயும் போனதோ பலித்து நன்மையானதோ பாவி என்னின் கூட்டத்தொடு கண் பாரும் வைத்தியநாதனி அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களை ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே மங்கை பாக நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களே இறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே கண்ணில்லாத குருடர்க்கு கண் கொடுக்கும் ஈசனி இல்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனி எண்ணிலாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய்நல் வைத்தியநாதனே சிந்தையில் இருந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமலாக்குவாய் இசைந்த கந்தபுரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே கண் பாறும் வைத்தியநாதனே நாம மற்ற ஞான ஜோதி மூர்த்தியே நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே சாமவேத கீதனே ஜடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே